அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 59வது அத்தியாயமான அல் ஹஷர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 9வது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தினுடைய துவக்கத்தில் அன்சாரிகள் எவ்வாறு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் முஹாஜிர்களுக்கு ஏராளமான உதவிகளையும் அள்ளி அள்ளி வழங்கினார்கள் என்பதையும் அல்லாஹ் குறிப்பிட்டுவிட்டு இறுதியாக ஒரு வாசகத்தை சொல்வான். வமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் ஒருவர் தம்முடைய உள்ளத்தில் எழக்கூடிய கஞ்சத்தனத்திடமிருந்து தவிர்ந்து அதனிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கிறாரோ அவர்தான் உண்மையிலேயே வெற்றியாளர் என்று இறைவன் குறிப்பிடுவான். வெற்றியாளர்களினுடைய முக்கிய பண்பாக அல்லாஹ் சொல்வது, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கஞ்சத்தனத்தை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும், அப்படி என்றால் தான் நீங்கள் வெற்றியாளர்கள். உண்மையிலேயே தர்மம் செய்வதற்கு முன்பாக பலருக்கும் ஒரு சில எண்ணங்கள் ஏற்படலாம். கொடுத்துறாத, உனக்கு இல்லாம போயிடும், உனக்கு நிறைய செலவுகள் இருக்கிறது, இப்ப நீ கொடுத்துட்டீங்கன்னா நாளை பின்ன நீ கஷ்டப்படுவ என்பது போன்ற தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றும். அந்த தீய சிந்தனைகளை நாம் கட்டுப்படுத்துவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். பொதுவாக கஞ்சத்தனத்தை தாண்டி உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோயிடமிருந்து நாம் பாதுகாவல் தேட வேண்டும். உள்ளத்தை யார் சீர்படுத்துகிறாரோ அவரினுடைய உடல் முழுக்க சீராக அமைந்துவிடும். உள்ளம் உங்களுக்கு மாசடைந்து விட்டால் உடல் முழுக்க நீங்கள் மாசடைந்து விடுவீர்கள் என்று நபிகளார் எச்சரித்து இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இஸ்லாமிய மார்க்கம் தனி மனிதனுக்கான சுய கட்டுப்பாட்டை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம். நிறைய இடத்துல நம்மளால பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் வீரன் என்றால் போர்க்காலத்துல போய் ஒருத்தர் அடிச்சு வீழ்த்தணும்னு அவசியம் கிடையாது. கோபம் வரும்போது உங்களை நீங்க கட்டுப்படுத்துறீங்களா, நீங்கள் உண்மையிலேயே வீரன் என்று நபிகளார் நமக்கு வழிகாண்பித்திருக்கிறார்கள். பிறர் உங்களுக்கு தீமையே செய்தாலும் கூட நீங்கள் அவர்களுக்கு நன்மையை செய்யுங்கள். இப்படி ஒரு சுய கட்டுப்பாட்டை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. உண்மையிலேயே நம்ம நம்மளுடைய உள்ளத்தை கட்டுப்பாட்டோட வைத்திருக்கிறோமா? உள்ளத்துல எழக்கூடிய தீய சிந்தனைகள் எல்லாவற்றையும் நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் வைத்திருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். ஏராளமான மக்களின் மீது சந்தேகமான ஒரு பார்வை, பல மக்களை குறை கண்டுபிடிப்பது, பல மக்களை தவறாகவே நினைத்து அவர்கள் அப்படித்தான் என்று ஜட்ஜ் செய்யக்கூடியவர்களாக பல மக்கள் இருந்து வருகிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லக்கூடிய ஒரு வசனம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து அல்லாஹ் பேசுவான். அவர்களை குறித்த அவதூறுகள் மதீனத்து நகரம் முழுக்க பரவி இருக்கும் பொழுது அல்லாஹ் முஃமின்களுக்கு சொல்ற ஒரு அறிவுரை என்ன தெரியுமா? லவ்லாயி சமயத்துமுஹு லன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரா. இந்த அவதூறை நீங்க கேட்கும்போது நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் தங்களினுடைய உள்ள அளவுல நல்லதை நினைச்சிருக்க கூடாதா? அவதூறை கேட்டு அந்த அவதூறை உண்மை என்று நம்பி விட்டீர்களே, அந்த அவதூறு வந்தோடனே இது உண்மையாக இருக்காது, ஒரு நன்மையை நீங்கள் நினைத்து வகாலு ஹாதா இஃப்குன் முபீன், இது பகிரங்கமான ஒரு அவதூறு நீங்க சொல்லியிருக்க கூடாதா? இறை நம்பிக்கை கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரியணும்ல,
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகளார் அவர்களினுடைய மனைவியாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இந்த தவறை செய்வார்கள்? அவர்கள் இத்தனை ஆண்டு காலங்கள் நாம் அவர்களை பார்த்திருக்கிறோம், அவர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு குறை வராது என்று உள்ளத்தின் அளவில் நீங்கள் நல்லதை நினைத்து இது மிகப்பெரிய அபாயகரமான ஒரு அவதூறு என்று சொல்லியிருக்க கூடாதா என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறான். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி? ஒருத்தரை பத்தி தவறான ஒரு கருத்து வருது, நமக்கு ரொம்ப நெருக்கமானவரோ நம்முடைய நண்பரோ யாரோ ஒருத்தர் இவர் இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சிட்டாரு என்கின்ற ஒரு பேச்சு வந்தா நம்ம முதல்ல சொல்றது என்ன தெரியுமா இருக்கும்? எனக்கு அப்பவே தெரியும், எனக்கு அப்பவே இந்த ஆள் மேல ஒரு சந்தேக பார்வை இருந்துச்சு, இவர் இப்படி பண்ற ஆளுதான் என்று சொல்லி பல மக்கள் தவறாக நினைத்து கொண்டு இருக்கிறோம். மறுமையினுடைய வெற்றியை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய ஒரே ஒரு வாசகம், மறுமையில உங்களுக்கு உங்களினுடைய செல்வங்களோ உங்களினுடைய பிள்ளைகளோ பயனளிக்க மாட்டார்கள். யௌமலா யன்ஃபஉ மாலு வலா பனூன் இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்விடத்தில் வருபவர்கள் மாத்திரம்தான் வெற்றியாளர்கள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டு மாசடை விடாமல் நம்முடைய தூய்மையான உள்ளத்தோடு இறைவனை சென்று சந்தித்தால் நிச்சயம் இறைவன் நமக்கு சொர்க்கத்தை வாக்களிப்பான். ஆக அப்படிப்பட்ட உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.